அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. வீனஸ் வாஸ்து அப்படின்னாலே தினந்தோறும் நம்ம ஒரு வித்தியாசமான பதிவுகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இது ஒரு வித்தியாசமான டைட்டில், அண்ணன்மார்களே அப்படிங்கிறது வந்து என்ன டைட்டில், இதில் என்ன விஷயம் வந்து பார்க்க போகிறோம். ஒரு அருமையான தலைப்புக்குள்ள ஒரு முக்கியமான கருத்துக்களோடு நம்ம இந்த விஷயத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னால் என்னுடைய வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு தேவை, வாஸ்து பார்க்கணும். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க. எப்படி பண்ணுறீங்கன்னா, ஒரு சில பேர் இப்போ நான் ரீசெண்டாக ஒரு டயக்ராம் பார்க்குறேன். டயக்ராம் ஃபுல்லாக வரைஞ்சி அவங்க வீடையே வரைஞ்சி ஒரு பக்கத்திற்கான கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு பக்கத்திற்கு வரைபடம் கொடுத்து அதை வந்து ஒரு ஷார்ட்டாக கேட்குறாங்க, இருக்கலாமா இருக்கக்கூடாதா? ரொம்ப நேர்த்தியான கேள்வி. பட் அது வந்து நிறைய தவறுகளுக்குள் ஒரு நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அது வேண்டாம். ஒன்று நீங்கள் வந்து ஒரு நபரை அழைத்து பாருங்கள், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா எடுத்து பாருங்கள். ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு இலவச மனப்பான்மை வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, சப்ஜெக்ட் வந்து நம்ம இன்று வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே பார்த்துருவோம். இன்று வந்து நான் வந்து ஒரு பயணத்தில் வந்து இன்று நான் ஒரு ஒரு ரொம்ப நாள் கழித்து, ஒரு சிறிது நாட்கள் கழித்து இன்று வந்து என்னுடைய நண்பரோடு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அதாவது பத்திர அலுவலகம் வந்து நான் போயிருந்தேன். பத்திர அலுவலகத்திற்கு ஒரு வேலையாக நான் போயிருந்தேன். அவர் ஒரு சின்ன ஒரு வேலை, அவர் கூட நம்ம போயிருக்கோம்னு வைங்களேன். நண்பர் அழைக்கும் போது நம்ம போயிருந்தோம். அங்கு நடந்த ஒரு சின்ன உரையாடலின் பின்னால் தான் இந்த வீடியோ பதிவு. இன்று என்னுடைய இந்த ஒரு பயணத்தின் போது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இந்த விஷயத்த அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த பதிவு. கிட்டத்தட்ட நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறேன். அந்த வேலை முடிய ஒரு ஹவர் 2 ஹவர் ஆகுது. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம். அப்போ நம்ம சிந்தனைகள் தான் ஒரு பக்கம் இருக்குது. அதை எதையாவது நோண்டுறது, எதையாவது தேடுறது, ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம வந்து நம்ம தான் எங்கே பார்த்தாலும் அதை வந்து ஒரு வாஸ்து நிபுணர் அப்படிங்கிற ஒரு மனநிலை, ஒரு சிந்தனைகள் ஓடும் இல்லையா? அப்போ அந்த வகையில் என்னுடைய நண்பர், நானும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிருக்கும்போது அங்கே ஒரு நண்பரை சந்திக்கிறோம்.
அவருக்கு வந்து ஒரு சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது அவர் ஒரு 2 வருடத்துக்கு முன்னால் ஒரு சொத்தை வந்து மீட்டு எடுக்கிறாங்க, ஒரு நபர்கிட்ட மீட்டு எடுக்கிறாங்க. அதற்காக நம்ம வந்து என்னுடைய நண்பர் சும்மா என்னை கூட்டு போயிருந்தார் வாங்கன்னு சொல்லி. அப்போது நான் அந்த நண்பர்கிட்ட பேசும்போது கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருடங்களாக பயங்கரமான ஒரு பின்னோக்கிய ஒரு பாதைன்னு சொல்லலாம். அது வந்து அந்த பாதைக்கும் அவர் 2 கேள்வி கேட்டார். அந்த 2 கேள்விக்கும் நான் பதில் சொன்னேன். பட் அந்த கேள்விகளுக்கும் பதில்கள் அந்த அவருக்கு சொன்ன நான் பதில் வந்து இந்த இடத்துல நான் தெரியப்படுத்த விரும்பலை. அந்த அவருடைய பெயரும் நான் குறிப்பிட விரும்பலை. நான் சந்தித்த நபரின் மூலமாக ஒரு சில விஷயங்களை நான் பார்க்கும்போது அதில் இருந்த கிடைத்த தகவல் தான். 2 முக்கியமான விஷயங்களை நான் அந்த நபர்கிட்ட இருந்து படித்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு விஷயம் சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து துரோகம் செய்தவர்களில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் குறிப்பாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய தாயும் சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, உறவுகள், தங்கச்சிமார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்த முறையிடுதாங்க. தங்கச்சிமார்கள்லாம் யார்? உடன் பிறந்தவர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவங்க ஒரு 15 வருஷம் பேக் டு பேக் ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரகிள். இந்த 15 வருஷம் ஸ்ட்ரகிளுக்கு பின்னாடியும் மக்கள் திருந்தி இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய 15 வருடமாக அந்த ஸ்ட்ரகிளை கடந்து வந்து இப்போதான் முதல் படி எடுத்து வைக்கும்போது கடவுள் அந்த கொடுத்த பாடம் என்ன, நமக்கு என்ன பாடத்தை வந்து தெளிவுபடுத்தினார் அப்படிங்கிறத வந்து மறந்துட்டாங்க. இன்னும் அந்த அந்த சில விஷயங்களை வந்து நம்ம புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு சொத்து, அதாவது மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தால் கூட இந்த ஒரு சந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறைய இடங்கள்ல ஒரு சந்துக்கு வந்து ஒரு 10 வருஷம் கேஸ் நடக்கும். ஒரு எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முடுக்கும்பாங்க, அதாவது இடுக்கு, முடுக்கு, சந்து, வழிப்பாதை, பொதுப்பாதை இப்படின்னு சொல்லி அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், சித்தப்பமார், பெரியப்பமார்கள்லாம் பயங்கரமாக பிரச்சனை பண்ணுவாங்க. இது குடும்பத்தையும் வந்து அவங்களுடைய வளர்ச்சியும் வந்து தடைப்படுத்தும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரிகிறது இல்லை. சரி, நம்ம வந்து அந்த நபர் வந்து நான் ஃபைனலைஸாகவும் கேட்குறேன். ஆனால் நான் அவருக்கு ஆன்சர் சொன்னேனா அப்படின்னா ரெண்டு கேள்விகள், அந்த 2 கேள்விகளுக்கும் பதில் சொன்னேன். ஆனால் அந்த பதிலை அவர் எடுத்துக்கொண்ட விதம் அப்படிங்கிறது வந்து அவர் எடுத்துக்கலன்னு நான் நினைக்கிறேன். நான் அதை வந்து அவர் சரியாக அப்சர்வ் பண்ணலை. ஆனால் மக்கள் வந்து இதை அப்சர்வ் பண்ணணுங்கிறதுக்காக தான் யூடியூப் வாயிலாக இது தெரியப்படுது. அவர் 2 விஷயம் சொல்கிறாரு.
எனக்கு வந்து நிறைய கடன் இருந்துச்சு, நான் வந்து எனக்கு சொத்தும் இருந்தது. எங்கள் அம்மா வந்து என்னுடைய தாய் வந்து அந்த சொத்தை வந்து என்னுடைய தங்கச்சி பெயருக்கு எழுதி வச்சுட்டாங்க. அதாவது அவங்களுடைய பெண்கள் சொல்கிறாங்க இல்லையா, இவங்க உடன் பிறந்த தங்கச்சி பேரில் எழுதி வச்சுட்டாங்க, என்னையே ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு முரண்பட்ட கருத்து தான். அது அவருடைய பக்கத்துல இருந்து அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? ஒரு நம்பிக்கை தானே, ஒரு சொத்து நம்ம பேர்ல இருக்கும், நமக்கான ஒரு இது இருக்கும், அதை வச்சு நம்ம எதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவர் இருந்திருக்காரு. ஆனால் அந்த பெண்களினுடைய வளர்ச்சியும் ஒரு தாயினுடைய ஆண்கள் வந்து எப்படி வேணாலும் பழச்சிக்கிடுவாங்க. ஆண்கள் வந்து எல்லா தாய்மார்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் உள்ள ஒரு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் அப்படின்னா அவங்க வந்து எப்படினாலும் வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வந்துடுவாங்க. பெண்களுக்கு வந்து அப்படி கிடையாது. யாராவது ஒருத்தங்க அவங்களுக்கு தூணுக்கு தூணாக அவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து மிக முக்கிய உறுதுணையாக இருந்தால் மட்டும்தான் வர முடியும். அது பணமாக இருந்தாலும் சரி, உடல் நலமாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி. அப்போ அவங்க தங்கச்சிமார்களை வந்து குறை சொல்லக்கூடிய ஒரு தருணத்தை நான் பார்க்குறேன். அது வந்து அது 15 வருஷ அந்த பயணத்துல வந்து இன்னும் நான் தெளிவு பெறவில்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அம்மாவும் தங்கச்சியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து நான் இன்னைக்கு எடுக்கிறேன். அம்மா, உடன் பிறந்த தங்கச்சிமார்கள், உங்கள் வீட்டில் இப்போ எல்லார் வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா அண்ணன் இருந்தால் சில வீடுகளில் தங்கச்சி மேலே பாசமாக இருப்பாங்க. சில வீடுகளில் அண்ணன் தங்கை முரண்பாடு, எப்போ பார்த்தாலும் அண்ணன் தங்கச்சி கோர்ட்டு கேஸு, கேட்டால் தங்கச்சிக்கு சொத்து கேட்குறா, பொம்பளை பிள்ளைகளுக்கு சொத்து கிடையாது இல்லையா, அதனால சொத்து கேட்குறாங்க. உடனே சொத்து கொடுத்த உடனே ஒரு கோபம். இதை வந்து தவிர்ப்பதற்கு வந்து என்ன வழி அப்படின்னா, நீங்கள் வந்து பெண் சாபம், அதாவது பெண்களால் சபிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு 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 விஷயத்துக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னாலே இதை வந்து நீங்கள் ஒரு ஜென்மத்துக்கு 2 ஜென்மம் ஆகும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. அதை வந்து நீங்கள் எத்தனை கோவில்களுக்கு நம்ம வந்து நல்லது பண்ணுறோம், நல்லது செய்தோம், நிறைய நீங்கள் புண்ணியம் பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் தங்கச்சிமார்களுக்கு வந்து ஒன்றுமே செய்யலை. முதல்ல நீங்கள், அப்புறம் உங்கள் குடும்பம், அப்புறம் உங்களை சார்ந்தவர்கள், அதுக்கப்புறம் தான் உங்களால் முடிந்த வெளி நபர்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வந்து அண்ணன் தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சிமார்களை வந்து பகைச்சிக்கிட்டோ அவங்க வந்து சொத்தை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், பெண்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்க, ஆண்கள்கிட்ட இருந்து பிடுங்குறாங்க, ஆண்களை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு 100% நன்மை தான் நடக்கும். என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் உடன் பிறந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன கேட்டாலும் நீங்கள் உதவி பண்ணுங்க. அவங்க அதாவது பணக்காரங்களாவே இருக்கட்டுமே, உங்கள் தங்கச்சி கொஞ்சம் நல்லா வசதியானவங்களாவே இருக்கட்டும், ஒன்றும் தவறு இல்லை. அவர் வீட்டுக்காரங்க நல்லா என் தங்கச்சி வந்து ஓஹோன்னு இருக்கிறா சார், ஆனாலும் எங்கள் அம்மா வீட்டு மேலே என் மேலே ஒரு அவங்களுக்கு வந்து அந்த சொத்து மேலே ஆசை, பரவாயில்ல கொடுங்க.
இதை கொடுப்பதனால நம்ம என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டினுடைய பொருளாதாரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய லெவலுக்கு நீங்கள் ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு சூழல். எங்கள் வட்டாரங்களில் பார்த்தீங்கன்னா தங்கச்சிமார்களுக்கு வந்து வருடத்தில் ஒரு முறை வந்து அண்ணனுடைய வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க இல்லையா, அண்ணன் வந்து சேலை அந்த துணி எடுப்பாங்க, இந்த மஞ்சள் கலர் சேலை, பச்சை கலர் சேலை, இப்படி வருடத்திற்கு ஒரு சேலை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த சேரீயை வந்து அண்ணனுடைய வீட்டம்மான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மதினி அண்ணி, அண்ணனுடைய வீட்டம்மா, அவங்க ரெண்டு பேரும் போய் வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணும் இந்த தங்கச்சிமார்களுக்கு. நீங்கள் வந்து பெண்களுக்கு கொடுக்க கொடுக்க உங்கள் சொத்து கரைஞ்சிரும், அவங்க வந்து எனக்கு நல்லதே செய்ய மாட்டேக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட் கிடையாது. மொத்தத்தில் அவங்க தான் அதாவது உங்கள் குடும்பத்துக்கான வளர்ச்சி, உங்கள் குடும்பத்திற்கான ஒட்டுமொத்த விஷயமும் பணம்லேருந்து நிம்மதியிலேருந்து. இப்போ யாராவது அண்ணன் தங்கச்சி இருக்கிறீங்க, சில பேர் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பேசாமல் இருக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், சொத்து பிரச்சனை தான். இது மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒரு மனிதனுக்கு வந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஒன்று. அப்போ இந்த தங்கச்சிமார்கள் கூட, அதாவது பெண்களே வந்து பெண்கள்னாலே அடிக்கடி வந்து கோபப்படுவது, தங்கச்சிமார்கள்ட்ட போய் சண்டை போடுறது, இது போல தவறுகள் நடக்குது அப்படின்னா உங்க வீட்டினுடைய அந்த மேற்கு திசைன்னு சொல்றோம் இல்லையா, மேற்கு திசை, இந்த மேற்கு திசை பாதிக்கப்பட்டால் இந்த விஷயம் வந்து நிச்சயமா இருக்கும். மேற்கு திசை, அதாவது உங்க வீட்டினுடைய கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு, இதுல மேற்கு திசையில் பாதிப்பு இருந்தால் என்ன பாதிப்பு சார் அப்படின்னா, மேற்கு திசையில வந்து இந்த பாத்ரூம் டாய்லெட் வந்து வடமேற்குல காம்பவுண்டை ஒட்டி போய் அமைக்கிறது, ரெண்டு மூலைகள்லையும் காம்பவுண்டை ஒட்டி மூலையில கொண்டு போய் காம்பவுண்ட் அமைக்கிறது, அந்த பாத்ரூம் டாய்லெட் அமைக்கிறது, இது போல சில விஷயங்கள் வந்து மேற்கு திசையில நீங்க வந்து தவறு செய்தால் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன் சார் இதை வந்து நீங்க அண்ணன் தங்கச்சி மட்டும்தானா, அண்ணன் தம்பிக்கெல்லாம் இல்லையா, இல்லை அப்பா பையனுக்கு இல்லையா, இல்லை சித்தப்பமார் பெரியப்பமாருக்கு இல்லையா, எல்லா இடங்கள்லையும் சொத்து பிரச்சனை இருக்கு, நீங்கள் ஏன் குறிப்பாக பெண்களை சொல்றீங்க அப்படிங்கன்னா, பொருளாதாரமாக நிறைய விஷயங்கள்ல வந்து ஒரு சில வீடுகளில் வந்து மனைவிமார்கள் வந்த உடனே கணவனின் நிலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு அதாவது ஒரு ஃப்ரீடம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லாமல் பெண்களும் வந்து கொஞ்சம் இதை உணரணும். பெண்களும் கொஞ்சம் உணர்ந்து அவங்களும் உங்களுடைய உறவுகள் தான் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும். அவங்க ஏமாத்திட்டாங்க, ஏமாத்துனவங்களுக்கு வந்து எங்கள் வாத்தியார் எப்பவுமே சொல்லுவார், ஏமாத்துறவங்களுக்கே ஒரு காலம் இருக்கும்போது ஏமாந்த உங்களுக்கு ஒரு கடவுள் ஒரு நல்லது பண்ண மாட்டாரா? ஏமாத்துறவங்களுக்கு வந்து நல்லது பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கும் ஏமாந்த உங்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுப்பார் அப்படிங்கிறத நீங்க நம்பணும். பெண்களின் ஒரு சொட்டு கண்ணீர் வந்து உங்களுடைய ஒரு ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் தெரியல அந்த பாவத்திற்கு. அது வந்து முற்றிலுமாக ஒரு மனிதனின் வளர்ச்சிக்கு வந்து தடையாக இருக்கிறது. தயவு செய்து இந்த தங்கச்சிமார்களுக்கு சொத்து கொடுக்கணும், சண்டை போடுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த அந்த ஆண்களின் வளர்ச்சி வந்து எந்த பெண்ணால் வந்து அவங்க வந்து அந்த உடன் பிறந்தவர்களால் வந்து ஒரு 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 சின்ன இடைஞ்சல்கள் இன்னல்கள் இருந்தால் கூட அவங்க வாழ்க்கையிலையும் வந்து அந்த பெண்ணால் தான் வந்து இடைஞ்சல்கள் இருக்கும். யாரால? அப்ப பெண்ணா யாரு? அவங்க அவங்க அண்ணன் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃபால தான் இருக்கும். அப்போ அவங்க வந்து இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, மனைவிமார்களை சமாதானப்படுத்துவதற்கும் மனைவியுடன் கருத்து வேறுபாடு வராமல் இருப்பதற்கும் உடன் பிறந்த உங்களை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உடன் பிறந்தவர்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இதை நீங்கள் வந்து எல்லாரும் மிஸ் பண்ணிட்டு காசுக்காகவும் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் நீங்கள் நிறைய விஷயங்களை இழக்கிறீங்க. இதை வந்து பண்ணக்கூடாது. ஏன் இதை நான் வாஸ்துவோட மெர்ஜ் பண்ணுறேன், மேற்கு திசையோட காம்பினேஷன் பண்ணுறேன், ஏன் மேற்கோட பெண்களை வந்து தொடர்பு படுத்துகிறோம், இதெல்லாம் எல்லாருக்கும் மேக்சிமமாக தெரிந்த விஷயம்தான். மேற்கு திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன், மேற்கு ஜன்னலே இல்லை, அப்போ நான் ஒரு விஷயத்த கேட்குறேன். அப்போ இதே போல் தவறுகள் இருந்தால் நிச்சயமாக அந்த தொடரும் பாதிப்பு அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது நிச்சயமாக இருக்கும். அதனால் என்னுடைய தயவு செய்து அண்ணன் தங்கச்சிமார், அண்ணனாக இருந்தால் ஒரு அண்ணன் தான் சார் இருக்காங்க, 3 அண்ணன் இருக்காரு சார், 3 தங்கச்சி இருப்பாங்க, அக்காமார்கள் இருக்கலாம். ஒரு வீட்டில் 10 குழந்தைகள் 12 குழந்தைகள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு அண்ணன் தான் சார் பார்க்காரு, மீதி 2 அண்ணனும் எங்களை தொடர்புலேயே இல்லை. நீங்கள் அதெல்லாம் அதை வந்து மனசில் தயவுசெய்து பெண்களும் வந்து கொஞ்சம் சபிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தவிர்க்கணும். யாரையும் சபிக்காதீங்க, நல்லதே நினைங்க, நல்லது நடக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இதற்கும் ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் தான். நீங்கள் வந்து வழிபாடு அப்படிங்கிறது வந்து இன்று நான் வந்து ஒரு 2 கோயில்களுக்கு போயிருந்தேன். இதுவரை நான் சொல்லாத, இதுவரை நான் பேசப்படாத ஒரு சின்ன விஷயந்தான். ஆண்கள் வந்து நிச்சயமாக இப்போ இந்த அக்கா தங்கச்சி நிறைய உறவு பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும். இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு நிவர்த்தி வேணும். ஏதோ பரிகாரமே பண்ணக்கூடாது, எவங்கிட்டையும் ஏமாறக்கூடாது, சும்மா அந்த கோர்ட்டில் போய் 10,000 ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறது, இதெல்லாம் தவிர்க்கணும். அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, உங்களுடைய உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடை நீங்கள் வந்து பண்ணணும். நிறைய பேர் வந்து ஆண்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடுகள் நிறைய பண்ணுறீங்க, ஆனால் பிரயோஜனம் இல்லை. என்ன பிரயோஜனம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு சந்திப்புகள் தான். உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரீங்க. நான் இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஆண்கள் வந்து நல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரோம். வீட்டில் போய் கட்டிய மனைவியோ இல்லை குழந்தை, ஒரு பெண் குழந்தைகளோ இல்லை உங்களுக்கு உங்கள் தங்கச்சியோ ஏதோ ஒரு திட்டுறீங்கன்னு வைங்க, அந்த வழிபாடு கூட உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அப்போது நீங்கள் வந்து முக்கியமாக ஒன்று துர்க்கை வழிபாடு, காமாட்சி வழிபாடு, இது போல் தேவதைகளின் வழிபாடுகளை வந்து நீங்கள் பண்ணும்போது அந்த பாதிப்புகள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக குறையும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து இது இன்று நான் என்னுடைய பயணத்தில் இணைந்து சில விஷயங்களை நான் பார்க்கும்போது எனக்கு தோன்றிய நான் வந்து இதை வந்து ஆண்களுக்காக பதிவு பண்ணுறேன். ஆண்களுக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேச போகிறேன். ஆண்களுக்காக தனியாக மட்டும் ஒரு 1000 வீடியோஸ்க்கு மேலே பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச போகிறோமா அப்படிலாம் கிடையாது. நிறைய சப்ஜெக்டை பற்றி நம்ம பேச போகிறோம். வாஸ்துவை தாண்டின்னு சொல்கிறதில்ல, வாஸ்துவுக்கும் வாழ்க்கைக்கும் நமக்கு தேவையான சில விஷயங்களையும் நான் வந்து மக்களோடு இணைந்து சொல்கிறேன். அதனால் மேற்கு திசையில் ஜன்னல் இல்லைன்னா ஜன்னல் வைங்க. இது போல் சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் வீட்டில் பாதிப்புகள் இருக்காங்கிறத செக் பண்ணி பாருங்கள். எல்லாரும் வந்து இந்த உறவுகள் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு பிரம்மாண்ட வளர்ச்சி, ஓகோன்னு வளர்ச்சி, ஊருக்காக ஒரு வாழ்க்கை, உலகத்திற்காக ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வேஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல உங்களுக்காக வாழுங்க, அப்புறம் உங்கள் குடும்பத்துக்காக வாழுங்க, அப்புறம் உங்கள் உறவுகளுக்காக வாழுங்க, அதற்கு அப்புறம் தான் நீங்கள் வெளி நபர்களுக்காகவே வாழுங்க. கொடுத்தவன் ஒரு நாளும் கெட்டு போனதில்லை. அப்படி கெட்டு போயிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக இறைவன் திரும்பவும் அவரை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நிச்சயமாக கொண்டு போவாங்க. அதை வந்து நீங்கள் வருத்தப்படுறதுலையோ ஐயையோ நமக்கு இப்படி ஆகிட்டேன்னு நினைக்கிறதுலையோ எந்த ஒரு மாற்றமும் கிடைக்காது. இது ஒரு நல்ல டைட்டிலாக இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக நான் பார்க்குறேன். எல்லா மக்களும் பிரம்மாண்டமான அமோகமான செல்வ செழிப்பான சீரும் சிறப்புமான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இயற்கையை நானும் இணைந்து வேண்டுகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு இந்த வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.